உங்கள் வீட்டில் ப்ரெட் இருக்கா? அப்போ பத்தே நிமிஷத்தில் ப்ரெட் அல்வா செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ப்ரெட்டோட நாலு கார்னர் வந்து இந்த மாதிரி டார்க் ப்ரௌனாக இருக்கறனால நாலு கார்னர் வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை வந்து நாலு பீஸாக போட்டுக்கலாம். அதை கட் பண்ணாமல் நம்ம ப்ரெட்டு அல்வா செஞ்சோம்னா கலர் வந்து ரொம்ப டார்க்காக ஆயிரும். அப்புறம் வந்து பொரிக்கும் போது அந்த ப்ரௌன் வந்து இன்னும் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் ஆகி ஒரு மாதிரி தீஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நம்ம நாலு கார்னரை வந்து கட் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரெட் அல்வா வந்து மில்க் ப்ரெட்டில் தான் வந்து ப்ரெட் அல்வா செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் கோதுமை ப்ரெட்டில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட்டு அந்த அளவுக்கு நல்லாவும் இருக்காது. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மில்க் ப்ரெட்லேயே செய்யுங்க. இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் எடுத்து வச்சுக்கலாம். பொரிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சக்கப்புறம் ப்ரெட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தாலும் அதெல்லாம் வந்து சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். வந்து அப்படியே வந்து வச்சிடாதீங்க, ஒரே ஒரு பக்கம் வந்து ப்ரௌன் ஆயிரும். அதனால் எல்லா பக்கமே திருப்பி திருப்பி விட்டு இந்த அளவுக்கு டா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பேன் எடுத்து வச்சுக்கலாம். முந்திரியும் திராட்சையும் வந்து வறுக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நெய் காஞ்ச உடனே முந்திரியும் திராட்சையும் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து முந்திரியும் திராட்சை வந்து சே அந்த அளவுக்கு வந்து வறுத்ததை வந்து சாப்பிட மாட்டாங்க, ஒதுக்கி தான் வைப்பாங்க. அதனால் வந்து நான் கம்மியாக போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து செய்யும்போது முந்திரி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ரெட் அல்வாவுக்கு வந்து டேஸ்ட்டே கொடுக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு முந்திரி சேர்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து அல்வா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டுமே நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இதே நெய்யில் வந்து ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிறேன், நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சர்க்கரைக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்து, கம்பி பதம் வந்து இதுக்கு தேவையில்லை. கம்பி பதம் வரணும், பிசு பிசுப்பு வரணும்லாம் இதுக்கு தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். நான் நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து சர்க்கரை கரைஞ்சி கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் ப்ரெட்டு வந்து நம்ம பொரித்து வச்சுருந்ததை சேர்த்து நல்லா கலரி விடுங்க. ஏன்னா ப்ரெட்டு வந்து சர்க்கரை தண்ணியில் நல்லா ஊறணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விடும்போதே வந்து அப்பப்போ மசிச்சு விட்டிங்கன்னா வந்து இன்னும் வந்து சாஃப்டாக வேகும். நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு வரையும் நம்ம கிளறி விடணும். இந்த தண்ணியே போதும், எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்காதீங்க. நான் சொல்கிறத வச்சு பண்ணிங்கன்னா கரெக்டாக வந்து ப்ரெட் அல்வா வந்து கரெக்டாக வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. நெய்யும் இல்லைன்னா எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம வந்து ப்ரெட்டை வந்து இதில் எண்ணெயில் தான் பொரிச்சு எடுத்துருக்கோம். அதனால் வந்து எண்ணெயும் வந்து நம்ம கிளறி விடும்போது எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துடும். இந்த பார்த்திங்களா, இந்த ஸ்டேஜ் வரும்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை வந்து சேர்த்து கிளறிக்கலாம். நீங்கள் கிளறும் போதே பார்த்திங்கன்னா எந்த பக்கமும் வந்து பிடிக்காம நல்லா வழுக்கிட்டு வருது. இந்த அளவுக்கு வந்து வரணும். அவ்வளோதாங்க, பிரெட் அல்வா ரெடி. உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா வெறும் பத்தே நிமிஷம்தாங்க ப்ரெட்டை வச்சு சூப்பராக ப்ரெட் அல்வா செய்யலாம். ஈவினிங் சப்போஸ் உங்களுக்கு எதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். உங்கள் குழந்தைங்கலேருந்து எல்லாருமே சாப்பிடுவாங்க. இதை ஒரு டைம் செஞ்சிட்டிங்கன்னா நீங்களும் வந்து திரும்ப திரும்ப செய்வீங்க. அவ்வளோதாங்க, நம்ம ப்ரெட் அல்வா ரெடி. இந்த மாதிரி ஸ்வீட் ரெசிபி நம்ம சேனலில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனி அடுத்த ஸ்வீட் ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.